வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை, thiyagathuruvam ஆட்டு சந்தைக்கு தான் இருக்கும். நான் எவ்வளோ நான் குட்டிலாம் அண்ணா?
ஏய் மரம் இருக்குது.
ஆ கடை ஆயிரத்தி ஐநூறுரூவாவா? குட்டியவா? மொட்டை குட்டி அது ஆயிரத்தி இரநூறுவாவா?
சும்மா தொட்டு
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவா? இதனால வெள்ளாடுங்களா? வெள்ளாடு தான். கடா குட்டி தான். கடா ரெண்டுமே கடாவா? மூணு கடை தானா? ஒரு அப்போ ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி ரூபாவா? ஓகே ஓகேண்ணா. அண்ணா எவ்வளோக்கு வாங்கினேண்ணா அது கடை?
இந்தடவா இந்தடா முப்பத்தி ஏழாயிரம்.
ஆ ரெண்டுமே சேர்த்தா? ஆ என்ன இது என்ன ஆடுண்ணா அது?
முப்பத்தி ஏழு.
வெள்ளாடா நாட்டு ஆடுங்களா? நாட்டு ஆடுங்களா? ஆ ஆ எப்பா முப்பத்தி ரெண்டாயிரமா?
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு. அப்பா. ஆ எத்தனை பல்லுன்னு சொன்னாங்களா? ரெண்டுத்துக்குமே வா. ஆ பரவாயில்ல, நல்லா ஹைட்டு வெயிட்டாக இருக்குது. முப்பத்தி ஏழாயிரம். நான் என்ன ஆடுண்ணா? வெள்ளாடுங்களா?
எல்லாத்துக்கெல்லாம் ஒரு ஆடு எட்டாயிரம் ரூபால இருக்கு, ஒன்பதாயிரம் இருக்குது, ஐயாயிரம் இருக்குது.
எல்
ஆட்டுக்கு தகுந்த மாதிரி விலை.
அப்படிங்களா? சரி, இப்போ எத்தனை பல்லு எத்தனை ஆட்டுக்கலாம்?
ஆடு பல்லு சேர்ந்த ஆடு.
எல்லாமே சேர்ந்துதா?
ஆமாங்க, எல்லாம் சேர்ந்த பொட்டாடு தான்.
சரி, எது கேட்டால் இதில் எத்தனை போட்டா? எல்லாம் பொட்டாடு தானா? எவ்வளோ சொல்கிறீங்க ஒரு பொட்டாட்டுக்கு?
ஒரு பொட்டாடு எட்டாயிரம் ரூபால சொல்றோம்.
எட்டாயிரம் ரூபாய். எங்க அப்பா குறைச்சி தருவீங்களா?
ஆ, குறைச்சி கொடுப்போம்.
ம் ம் எத்தனை இடத்துல வந்தீங்க?
நாங்கள் ஒரு இருபது ஆடு எடுத்துட்டு வந்தோம்.
இருபது. இப்போ நாலு தான் இருக்குதா?
ஆமாம், அஞ்சு தான் இருக்கு.
அஞ்சு தான் இருக்கு. பரவாயில்லைங்களே. என்னென்ன சந்தைங்கண்ணா போகிறீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
இது அத்தியூர் போவீங்களா?
அத்தியூர் போவோம், அது விட்டா புதன்கிழமை போவோம் உளுந்தூர்பேட்டைக்கு,
ம் புதயம் உளுந்தூர்பேட்டை. ஆமாம்ல. ஆ ஆ ஆ
அது வேப்பூர் போவோம், சின்ன சேலம் போவோம்.
சின்ன சேலம்மா? சின்ன சேலம் எந்த நீங்கள் வேழக்கிழமை நீங்கள் அதுவும் ஆ சந்தையா?
வியாழக்கிழமை அன்னைக்கு. ஆமாம், ஆடு
ஆ சரி சரி. இதுதான் என்ன கடா குட்டி? எது கடா குட்டிங்களா?
ம் ஆமா.
ஆ பல்லு போட்டிருக்குங்களா? இல்லை பல்லு பல்லையா? ஆ எவ்வளோ சொல்கிறீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினொன்னு.
பதினோராயிரமா?
ஆ ஆமா.
வெள்ளாடு தானே இது? சரி சரி.
நான் மூணு வெ- வெள்ளாடா நாட்டாடுண்ணா? வெள்ளாடுங்களா?
வெள்ளாடு தான்ப்பா.
வெள்ளாடு தானா? மூணு கடா தானே?
ஆமாம்,
ஆ, பல்லு எத்தனை தெரியுமாண்ணா?
பல்லு பல்லப்பா.
மூணுத்துக்குமே வா.
ஆ, மூணு
உங்களாயிட்டு வந்து ப- பல்லு படலையா? சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இதோ வரோம்.
விலை எவ்வளோண்ணா? விலை?
விலையா?
ஆ,
மூணுமா முப்பத்தஞ்சு ரூபா ஆகும்.
அப்போ ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா
ஏன் முப்பத்தஞ்சுங்கிற நாற்பது ரூபா ஆகும்.
நாற்பது ரூபாங்களா? நாற்பது ரூபாண்ணா அப்போ நான் ஒரு ஆடு பதினஞ்சாயிரமா? பதினஞ்சாயிரம் வராது, பதிமூணாயிரம் வரும்.
ஒரு ஆடு ஒன்று இது வந்துட்டு
பதிமூணாயிரம். ஆ, பதிமூணு பதினாலு வரும்.
நான் விலை கம்மி சொல்றேன்,
ம் ம் ம்.
பதினாறு ரூபா.
என்ன என்ன ஆடுண்ணா அது? வெள்ளாடுங்களா இல்லை நாட்டாடுங்களா?
வெள்ளாடு தான்.
வெள்ளாடு தானே. ஆனால் கலருக்காக நான் சொல்ல வரல. ராஜ்- ஜ- ஆடுக்கு ஜாதி இருக்குல்ல, அது வெள்ளாடு தான். எவ்வளோ எவ்வளோ குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க? குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க? ஒரு குட்டி அஞ்சாயிரம் ரூபாவா? ஆ, இது பேர் என்ன? ரெண்டு ரெண்டு கடை தானே? ரெண்டுமே கடை தானே? சரி சரி, ஓகே. ஒரு குட்டி அஞ்சாயிரம் ரூபாய் கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஆ, அது அது வைக்க முடியல. இல்லை, கம்மி தான் போலுது இன்னைக்கு. ஆடுலாம் ரொம்ப கம்மியாக தான் வந்துருக்குது. ஆ, அத்தியூர் தான் அதிகமாக வரல. இதுல வெள்ளாடுங்களா நாட்டாடுங்களா? இது வெள்ளாடுங்களா நாட்டாடுங்களா? கொடியாடு. ஆ, கொடியாடு கொடியாடுங்களா? பல்லு போட்டுச்சுங்களா? எத்தனை பல்லு? எத்தனை பல்லு? நான் அப்படிங்களா? நாலு பல்லுங்களா? சரி சரி. விலை எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோ? பத்தாயிரமா? பத்தாயிரமா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம தெரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த சந்தைக்கு ஆடு இவ்வளோ தான் வந்திருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஓகே, அடுத்த சந்தைக்கு பார்க்கலாம். பாய்.